Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் மகா பெரியவா மகிமையில் தூக்கிரி பாட்டி ராமநாம பாட்டி ஆன கதையை பெரியவா சொல்ல தெரிந்து கொள்ளலாம். காஞ்சிபுரம் அருகிலுள்ள கிராமத்தில் இருந்து பக்தர் ஒருவர் காஞ்சி பெரியவாளை தரிசிக்க மடத்திற்கு வந்திருந்தார். அந்த ஊரில் சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ கிடையாது. ஒரே ஒரு பிள்ளையார் கோவில் மட்டும்தான். வந்திருந்த பக்தர் தன்னுடைய ஊரை சொன்னதும் பெரியவா அவரிடம், உங்கள் ஊர் பிள்ளையார் கோவிலை ராம பிள்ளையார் கோவில் என்று தானே கூறுவார்கள் என்று கேட்டார். அவரும் ஆமாம் சுவாமி என்று சொல்லி தலையை அசைத்தார். சிறிது நேர யோசனைக்கு பின் பெரியவா மீண்டும் பக்தரை அழைத்து, உங்க கிராமத்தில் அந்த காலத்தில் துக்கிரிப்பாட்டி என்றொருத்தி இருந்தால் தெரியுமா என்று கேட்டார். பக்தரும் பயபக்தியுடன் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். உங்கள் ஊர் துக்கிரி பாட்டி பற்றி நானே உனக்கு சொல்கிறேன் என்று தொடர்ந்தார். அந்த காலத்தில் உங்கள் ஊர் பிள்ளையார் கோவிலில்தான் ராமநாம ஜபம் நடக்கும். அதனால் அக்கோவிலுக்கு ராம பிள்ளையார் கோவில் என்றே பெயர் வந்தது என்று சொன்னார். பெரியவா பேச்சை பக்தர் மெய்மறந்து கேட்கத் தொடங்கினார். பெரியவாளும், அது சரி, ராம பிள்ளையார் இருக்கட்டும், துக்கிரி பாட்டி கதைக்கு வருகிறேன் என்று கூறி தொடர்ந்து சொன்னார். துக்கிரி பாட்டியின் இள வயதிலேயே கணவர் இறந்துவிட்டார். அதனால் அவளை உலகம் பழித்து பேசியது. அவளை கண்டால் ஆகாது என்று எண்ணி அடி துக்கிரி துக்கிரி என்று திட்டி தீர்த்தது. விதியின் கொடுமையை எண்ணிய அவள் தன் மன நிம்மதிக்காக ராம நாமாவை சொல்லத் தொடங்கினாள். அதுவே ஜப வேள்வியானது. ஆண்டுகளும் உருண்டோடின. அவளும் பாட்டியாகிவிட்டாள். ஒரு சந்தர்ப்பத்தில் ஊர் பிரமுகரின் பிள்ளைக்கு உடம்புக்கு முடியாமல் போனது. வயிற்று வலியால் குழந்தை துடித்தது. வைத்தியம் செய்தும் குணம் கிடைக்கவில்லை. விஷயத்தை அறிந்த துக்கிரி பாட்டி தானாகவே பிரமுகரின் வீட்டுக்கு கிளம்பி வந்தாள். ராமநாமத்தை ஜெபித்து குழந்தையின் நெற்றியில் விபூதியிட்டு பூரண குணம் உண்டாகும் என்று சொல்லி சென்றாள். என்ன ஆச்சரியம்! அன்றைக்கே குழந்தையின் வயிற்றுவலி குறைந்து பிள்ளை எழுந்து நிற்கும் அளவுக்கு சக்தி பெற்றான். இதன் பிறகு ராம நாமம் ஜெபிக்கும் அவளை துக்கிரி பாட்டி என்று அழைத்தோமே என்று ஊர் மக்கள் வருந்தினார்கள். ராமநாம பாட்டி என்று பக்தியோடு அழைக்கத் தொடங்கினர். பாட்டியும் செல்வாக்கோடு வாழத் தொடங்கினாள். நீயும் அந்த பாட்டி போல சதா சர்வ காலமும் ராமநாமத்தை ஜெபித்து வா, எல்லாம் நல்ல விதமாக நடந்தேறும்.
என்று ஆசி கூறி அனுப்பி வைத்தார் பெரியவா. பெரியவாளின் பேச்சை கேட்ட அனைவரும் ராமநாமத்தின் மகத்துவத்தை உணர்ந்தார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.